முயற்சி செய்யறீங்க, உழைக்கிறீங்க, ஆனால் வெற்றி வர்ற நேரத்தில் அதை கைவிடுறீங்களே, இது ஏன் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் ஆட வேண்டிய ஆட்டத்தை ஆடாமலே வாழ்க்கையில் தோற்று போகிறீங்க. ஆனால் நீங்கள் அந்த இடத்துல ஆடி இருந்தால் கண்டிப்பாக கோப்பை உங்களுக்கு தான்றத இப்போ வரைக்கும் புரியல. கடவுள் வந்தார், நின்னாரு, உக்காந்தாரு, பார்த்தாரு, யோசிச்சாரு, சில அவகாசத்தை கொடுத்தாரு. ஆனால் எதையும் நீங்கள் பயன்படுத்தலை. வந்தவர் கிளம்பிட்டாரு. கடவுள் உங்களுக்கு உதவிகள் செய்யணும்னா கடவுளோட கவனத்தை நீங்கள் ஈர்க்கணும். அது எந்தெந்த முறைகளை செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த ஆடியோ. இந்த ஆடியோவில் சொல்லக்கூடிய முழுமையாக கேளுங்க, ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க. என்னென்ன செய்யணுமோ அதை செய்ய ஆரம்பிங்க. செஞ்சிட்டாவே வெற்றிகளை ஈஸியாக பார்க்கலாம். ஸோ தோல்விகள் தான் இங்கே கடினம், வெற்றிகளோ ரொம்ப ஈஸி. இதை மனசில் வச்சு சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை நீங்கள் கேட்பீங்கன்னு நம்பிக்கையோடு இந்த ஆடியோவை நான் தொடர்றேன்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, கடவுளுடைய விருப்பம் நமது விருப்பம். அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் எனது வாழ்க்கை. சாயப்பா சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைக்கும் உயிர் இருக்கு. சச்சரிதம் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷம்.
மனசாட்சிக்கு எதிராக வாழ்ந்தோம் அப்படின்னா கடவுளுக்கு எதிராக வாழ்ந்த மாதிரி. நல்ல கருத்துக்கள், நல்ல செய்திகள், நல்ல சொற்கள் அனைத்தும் எனக்கு சொந்தமானவை. இதை எல்லாத்தையும் நாம் வாழ்க்கையில் ஒரு ஒரு நொடியும் நாம் பயன்படுத்தணும். ஒரு சாய்ராமோட கேள்வி, எதுக்கு எனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம், நான் நல்லவனாக தான் இருக்கேன், இருந்தும் ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னும், அதே போல் நேற்று நாம் நைட்டு கொடுத்த ஆடியோவில் பணத்தை பற்றியும் பணம் எப்படி நம்மளை தேடி வரும் அப்படின்றத பற்றியும் பேசியிருந்தோம். அதில் சில சாய்ராமுடைய சந்தேகங்கள், பல வருஷமாக நான் நல்லா உழைச்சிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் வருமானம் பத்தலை, சேர்த்து வைக்கிற காசும் எமர்ஜென்சிக்காக செலவாயிடுது, நான் என்ன செய்வது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு விஷயத்த நாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டா இதில் இருந்து வெளியில் வந்துடலாம். அதாவது சேர்த்து வைக்கிற காசு எப்பயா இருந்தாலும் எமர்ஜென்சிக்கு தான், அதில் சந்தேகமே இல்லை. அப்போது சேர்த்து வச்சதால தான் அந்த எமர்ஜென்சிக்கு அது யூஸ் ஆச்சு. ஒருவேளை சேர்த்து வைக்கலைன்னா நம்ம வேற யார்கிட்டையாவது ஹெல்ப் கேட்குற அளவுக்கு நிலைமை வந்திருக்கும் தானே. அப்போ இது எவ்வளவோ பரவாயில்ல தானே. சேர்த்து வைக்கிறது எமர்ஜென்சிக்கு தான், வேற ஒன்றுமே இல்லை. நம்ம சொத்து சேர்க்கறத பற்றி, நகை வாங்குறத பற்றி அப்புறம் யோசிக்கலாம். அதுக்கு இன்னும் காலம் இருக்குது, நேரம் இருக்குது. நம்ம மைண்டுக்குள்ளே ஒரு ஷார்ட் டைம் உருவாக்குறோம், சீக்கிரம் முடிக்கணும் சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு. இங்கே பாருங்க, மனுஷனை தாண்டி மற்ற உயிரினங்கள் எதுவுமே சேர்த்து வைக்கணும், பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கல. அதில் பாதி விஷயத்த நம்ம சொந்தமாக்கிக்கலாம், மீதி விஷயத்தை சொந்தமாக்கிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மனுஷனுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம செய்யணும். அப்போ சேர்த்து வைக்கிறது ஒரு எமர்ஜென்சிக்கு தான், சேர்த்து வைக்கிறது சொத்து வாங்கிறதுக்கு இல்லை, இப்போதைக்கு இல்லை. ஆனால் என்னைக்கு உங்கள் மனசில் உறுதித்தன்மை பிறக்குதோ அன்னைக்கு எல்லாமே கூடும். அதே போல் கடவுள் ஒரு ஒரு கணக்கையும் பார்த்து பார்த்து தான் டேலி பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ சேர்த்து வச்சாலும் செலவுகள் போகுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த செலவுகள் எதற்காக போகுதுன்றதை யோசிச்சு பார்த்தீங்களா? ஒன்று. ரெண்டாவது, எல்லாமே அத்தியாவசிய செலவுக்கு தான் போகுதுன்னு ஒரு நிலை வந்ததுன்னா அப்போ உங்களோட வருமானத்தை அதிகரிப்பதற்கு அங்கே ஒரு ஷோர்ஸ் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த ஷோர்ஸை நான் இருக்குதுன்னு சொன்ன உடனே நீங்கள் அதை இல்லைன்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா நீங்கள் ஒரே பாதையில் போகிறீங்க. இன்னும் கொஞ்சம் அந்த பாதையில் டீப்பாக போனீங்கன்னா அதே தொழிலில் இல்லை அதே வரும் ஒரு வேலையில் இன்னும் ஏதாவது இருக்குமா அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ எதை பற்றி நாம் அதிகமாக பாசிட்டிவாக நினைக்கிறோமோ அதனுடைய ரிசல்ட்டு தான் நமக்கு நல்லபடியாக வரும். இதுக்கு ஆப்போசிட்டு தான் நெகட்டிவாக நம்மளோட தொழிலையோ நம்ம வேலையோ நினைச்சோம் அப்படின்னா ரிசல்ட்டு நெகட்டிவாக தான் வரும். இன்னைக்கு மனுஷங்களுக்கு இருக்கக்கூடிய கன்ஃபியூஷனே இது ஒன்றே ஒன்று தான். ஏன்னா அவன் எங்கேயுமே பாசிட்டிவாக அவன் திங்க் பண்ணுறதே இல்லை. அவன் திங்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பேஸ் பண்ணி தான் இருக்குது. இதுதான் இவனுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. உளவியல் ரீதியாக இவனுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களே இங்கேருந்து தான் ஆரம்பமாகுது. தனக்கு பிடிச்சதை செஞ்சு அதில் சாதிக்கிறவங்க தான் அதிகம். தனக்கு பிடிக்காததை செஞ்சு அதில் சாதிக்கிறவங்க ரொம்ப குறைவு. நான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம அரசியல் கட்சி தலைவர்களில் ஒருத்தவர் ஜெயலலிதா, அவங்களுக்கு இந்த சிஎம் அது இது எதுவுமே பிடிக்காது, அரசியல் பிடிக்காது. பட் அவங்களோட எய்ம் வந்து என்னன்னா ஒரு நல்ல அட்வொகேட் ஆகணும், இல்லை நல்ல ரிப்போர்ட்டர்ஸ், இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று. பட் எனக்கு சரியாக தெரியல, பட் ஏதோ ஒன்று. பட் அவங்க சினி ஃபீல்டுக்குள்ளே வர்றதுக்கும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அரசியலில் வர்றதுக்கும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ஏன் சிஎம் ஆகிறதுக்கும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அப்போ பிடிக்காத ஒரு விஷயத்தில் சாதனை பண்ணுறவங்க சிலர், பிடிச்சி சில விஷயத்தில் சாதனை பண்ணுறவங்க பலர்.
அப்போ நமக்கு பிடிக்காத விஷயத்திலேயே நம்ம போகிறோம், அதில் இதெல்லாம் நடக்குமான்னு யோசிக்கிறோம். அந்த செயலில் எந்த ஒரு இடத்துலையும் ஒரு ஆத்ம ரீதியாக எதையுமே செய்கிறதும் இல்லை. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டே உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, 100% 80% is a negative, 20% மட்டும்தான் வேறு வழி இல்லை அப்படின்றதுக்காக நாம் சில சந்தோஷமான விஷயங்கள் அதில் நடக்கிறதால பாசிட்டிவாக வருது. பட் 20% எங்கே, 80% எங்கே? ஸோ பாஸ் மார்க் வாங்கணுன்னாவே 40% இருந்தால் தான். அப்போ 20% அப்படின்னா அது கிட்டத்தட்ட 100% தோல்வி தான். ஸோ தோல்வியை ஏற்படுத்துவதற்காகவே நாம் தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். இங்கே ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னா, தோல்வியை பேஸ் பண்ணி தான் எல்லா முடிவையும் எடுக்கிறோம். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா உடம்புல 1000 நோய்களை வச்சுக்கிட்டு நான் ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஃபீல் பண்ண முடியாது. ஸோ நோயை ஒட்டுமொத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை கம்மி பண்ணி அதுக்கு அப்புறம்தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். பல நோய்களை வச்சுட்டு நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் ஆரோக்கியமாக உண்மையிலே இருக்கிறீங்களா, இல்லை நீங்களா கற்பனை உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு பார்த்தா, கற்பனையான உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் அது உண்மையாயிடுமா? ஸோ நிறைய மனுஷங்க அந்த கற்பனை குதிரையை தட்டி விட்டு அதுதான் வாழ்க்கைன்னு சொல்லி வாழ்ந்துட்டுருக்காங்க. நிழலுக்கும் உண்மைக்கும் அர்த்தமே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பிரச்சனை, அது நிழல். அப்போது எது உண்மை எது நிழல் அப்படின்றதே நமக்கு புரியாத அளவுக்கு நம்ம பிரெயினில் ஏதோ பிரச்சனை இருக்குது. அப்போது தீவிரமாக அதுக்கு உண்டான வழிகளை நாம் இப்போவே ஏற்படுத்தினா எது உண்மை எது பொய், எதை நினச்சி நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இப்படி நினச்சி வாழ்கிறதால என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் ஒரு அவேர்னஸ் இருந்துடுச்சுன்னா ஸோ நிச்சயமாக அதில் இருந்து வெளியில் வந்துடுவோம். ஸோ நம்ம முகத்திரையை கிழிப்பதற்கான சில சம்பவங்கள் வரும்போது தான் எது நிழல் எது நிஜம் அப்படின்னு தெரியும். அப்போ நம்ம வருத்தப்படுறதுல எந்த புண்ணியமும் இல்லை. இன்னைக்கு நம்ம வருத்தப்படுறோன்னா நம்மளுடைய விஷயத்தையே நாம் சரியாக புரிஞ்சிக்க முடியல.
அதை சரியான வழியில் கொண்டு போக முயற்சிகள் செய்யலை. இதனுடைய பின்விளைவுகளை முன்னாடி யோசிக்காமல் விட்டதால் இன்னைக்கு அது நமக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்குது. அப்போ இதை எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணக்கூடிய நேரமும் சாயப்பா கொடுத்துட்டாங்க. அவரும் வந்துட்டார். எல்லாமே ரெடி. அதாவது play ground ready, players ready, umpire ready, டாஸும் போட்டாச்சு. இனி ஆட வேண்டியது மட்டும்தான் பாக்கி. எல்லாமே பண்ணிட்டு கிரவுண்டில் ஆடலைன்னா, அப்போ ஆடலைன்னாவே ஆடி ஜெயிக்கிறது தோற்கிறதுல பிரச்சனை கிடையாது, ஆடாமலே தோக்கிறது தான் பிரச்சனை. இங்கே நிறைய மனுஷங்க ஆடாமலே தோத்துக்கிட்டு இருக்கோம். ஆடுறது வெற்றியை தோல்வியை தீர்மானிக்கிறத தாண்டி ஒரு அனுபவத்தை கொடுக்கும். கப்பு வாங்கணுன்றது எல்லாருக்கும் ஆசை இருக்குது. ஆனால் கப்பு கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ரெஷரை ஏற்றுக்கிறீங்க. அந்த ப்ரெஷர் உங்கள் வாழ்க்கையில் தோக்கிறதுக்கு கொடுக்கும். ஸோ தோத்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய ப்ரெஷர் இன்னும் அதிகரிக்கும். ஸோ வெற்றியை பற்றி தோல்வியை பற்றியோ கவலைப்படாமல் உன்னோட முழு முயற்சியையும் அதில் நீ கொடு, முழு உழைப்பையும் அதில் கொடு. எல்லாம் அவர் பார்த்துப்பார். எல்லாம் அவர் பார்த்துப்பாருன்னு யார் சொல்லணும்னா முழு முயற்சியையும் முழு உழைப்பையும் கொடுக்குறவங்க மட்டும்தான் அந்த வார்த்தையே சொல்லணும். இந்த ரெண்டு வார்த்தைகளும் உங்கள் வாழ்க்கையில் முக்கியம். இது இல்லாமல் எதுவுமே செய்யாமல் எந்த முயற்சியும் எடுக்காமல் எல்லாம் அவர் பார்த்துப்பார் அப்படின்னா அவர் பார்க்கறதுக்கு நம்ம வச்ச ஆள் இல்லை, அவர் தெய்வம். யாரை பார்க்கணும் யாரை பார்க்கக்கூடாதுன்னு நாம் சொல்லக்கூடாது. அவர் யாரை பார்ப்பாரு யாரை பார்க்க மாட்டார்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் நம்மளை பார்க்குற மாதிரி நாம் நடந்தா எல்லாமே இங்கே நல்லாயிருக்கும். அதாவது நிறைய பேர் சாயப்பா என் வாழ்க்கையில் வரணும்னு நினைக்கிறவங்க எக்கச்சக்கம். அப்போ அவர் நினைச்சா வந்துடுவாரா? வரமாட்டார். அவர் ஒரு சான்ஸ் கொடுப்பாரு, ஏகப்பட்ட சான்ஸ் கொடுப்பாரு. அவர் உங்கள் வீட்டுக்கு வந்தார், நின்னாரு, உக்காந்தாரு, உங்களை பார்த்தாரு, சரிப்பட்டு வரல, கிளம்பி போயிட்டாரு. ஸோ வாய்ப்புகள் கொடுத்தாரு, கொடுக்காமலாம் இல்லை. வாய்ப்புகள் நிச்சயமாக இங்கே இருந்தது. ஆனால் இருந்ததுன்னு தான் சொன்னேன், இருக்குதுன்னு சொல்லலை. ஸோ சிலருக்கு இருக்கலாம், பலருக்கு இருந்திருக்கலாம். இப்போ இருந்ததுன்றது கன்ஃபார்ம், இப்போ இல்லைன்றதும் கன்ஃபார்ம். ஏன் இப்போ இல்லைன்னா ஒரே விஷயம், அவர் எதிர்பார்த்த மாதிரி இங்கே எதுவும் நடக்கலை, அதனால் அவர் இங்கே இல்லை. எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கலை. அப்போ எல்லா கடவுளும் தன்னுடைய பக்தர்களுக்கு, தன்னோட குழந்தைங்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, அதை பயன்படுத்தலை. ஸோ கடவுள் நமக்கு உதவி செய்கிற மாதிரி நம்ம வாழலை, அதாவது வாய்ப்புகளை பயன்படுத்தலை. பயன்படுத்தி இருந்தா இந்நேரம் நிலைமையே வேற. இந்நேரம் பாதி வெற்றியை தேடி வந்திருப்போம், வெற்றி அடைஞ்சிருப்போம். அதில் இருந்து மறுபடியும் மறுபடியும் மேலும் மேலும் எங்க அடுத்தடுத்த இடத்துக்கு போயிருப்போம். ஆனால் இங்கே செய்யலை, செய்ய முடியல, செய்ய தெரியலை, யோசிக்கிறதுக்கும் மனசு இல்லை. இப்போ அன்பேசாய் வந்ததுக்கப்புறம் யோசிக்க மனசு நிறைய இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ யோசிச்சுக்கிட்டே இருங்க. கீழே விழுறது ரொம்ப ஈஸி, ஆனால் மேலே ஏறுறது தான் ரொம்ப கஷ்டம். இங்கே எல்லாம் விழுந்துட்டோம், மறுபடியும் மேலே ஏற முயற்சி பண்ணலை. எத்தனை தடவை முயற்சி பண்ணணும்னு நீங்கள் கேட்குறீங்க. மேலே ஏறுற வரைக்கும் முயற்சி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஸோ எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலைன்னு சொல்கிறீங்க. நீங்கள் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிறது முக்கியம் இல்லை, அதை ஸ்மார்ட்டான வேலை யோசித்து சம்பாதிக்கணுன்றதும் முக்கியம். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், மாடு மாதிரி உழைக்கிறன்ற ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா நாம் எந்த ஒரு இடத்துலையும் அறிவை பயன்படுத்தாமல் வேலை பார்க்குறோன்னு அர்த்தம். மனுஷன் மாதிரி சம்பாதிச்சாதான் நாம் எல்லாமே அதில் அடங்கும். உங்கள் கர்மாக்களுடைய வழிகளும் சில நேரத்தில் ரொம்ப கடுமையாக தான் இருக்கும். சிலருக்கு ரொம்ப ஈஸியாக அந்த வழி கிடைக்கும், சிலருக்கு அந்த வழிகளில் ஏகப்பட்ட கஷ்டமும் ஏகப்பட்ட தடங்களும் இருக்கும். ஆனாலும் அதை நீங்கள் போராடி தான் பெறணும். ஏன்னா நம்ம கர்மாக்கள் அப்படி, நம்ம வாங்கிட்டு வந்த வரம் அப்படி. இதில் வரத்தை விட சாபம் ஜாஸ்தியாக இருக்குது.
அப்போ சாபம் தீரும்போது வரம் கிடைக்கும். சில பேருக்கு சாபம் தீர்ந்துடுச்சு, சில பேருக்கு சாபமே இல்லை. ஆனால் பலருக்கு அந்த சாபம் நிறைய இருக்குது. அதனால தான் வரம் கிடைக்கிறது லேட் ஆகுது. ஆனால் அந்த சாபம் உங்களுக்கு தீரணும்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சவால்களை சந்திக்கணும், நிறைய முயற்சிகள் செய்யணும். கடைசி வரைக்கும் கடவுளோட குழந்தையா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரத்தை எந்த காரணம் எந்த டிலேவும் பண்ணாமல் உங்களுக்கு சரியான நேரத்தில் நிச்சயமாக கொடுத்து உதவுவார். இதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். நல்லதை அத்தனையும் நம்ம சொந்தம் கொண்டாடணும் அப்படின்னு நான் நிறைய சொல்லியிருக்கேன்னா அதுக்கு காரணமே இதுதான். உழைப்பை சொந்தம் கொண்டாடணும், கடவுளை சொந்தம் கொண்டாடணும், நல்ல உள்ளங்களை சொந்தம் கொண்டாடணும், நல்ல நல்ல விஷயத்தை கொண்டாடணும், நல்ல செயல்களை கொண்டாடணும். எப்படி கொண்டாடணும்? இது சில பேருக்கு அன்னைக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஒரு சாய்ராமுக்கு வந்தது. கொண்டாடணும்னா எப்படி கொண்டாடணும் அப்படின்னா it's very simple. நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன். நல்லதை யாராவது செஞ்சாங்கன்னா அவங்கள பாராட்டணும். அது உங்களுடைய வெற்றியா நீங்கள் அதை கொண்டாடணும். இப்போ நான் ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்து என் கண்ணு கலங்குச்சு. நம்ம இந்த கார் வாங்கியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்போ வந்து எனக்கு கார் வாங்கினதில் பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டோ ஒரு சந்தோஷமோ இல்லை. சாயப்பா கொடுத்தாரு, நான் வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். அது என்னன்னு தெரியல. 2-3 பேர் கூட என் கூட இருக்கிறப்பா கார்லாம் வாங்கிட்டீங்க, வீடு வாங்குறத விட கார் வாங்குறது தான் அப்படி இப்படின்னாங்க. எனக்கு அதில் ஒரு சந்தோஷம் பெருசாக ஒன்றும் இல்லை, நான் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா. ஆனால் அந்த சந்தோஷம் எப்போ வந்துச்சு அப்படின்னா அதுதான் எனக்கு புரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு பதில் சொல்லுங்கள். கார் வாங்கினதால ஒரு 10% கூட எனக்கு சந்தோஷம் இருந்திருக்கான்னு தெரியலைங்க, சீரியஸாக. இது என்ன பெருமை பேசிக்கிறதுக்காக நான் சத்தியமாக சொல்லல. ஆனால் மற்றவங்கெல்லாம் சொன்னாங்க கார் வாங்கினா அது இது. பட் எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. இப்போ லைட்டாக வேற ஃபீல் ஆகுது. எப்போ நம்ம அன்பே சாயில நம்ம இதை சொன்னோமோ அப்போது ஒவ்வொரு சாய்ராமும் அந்த காரை பற்றி, அந்த காரை சொன்னதுக்கு காரணம் ஒரு விஷயத்துக்காக நம்ம சொன்னோம், அவ்வளோதான். ஆனால் அந்த ஆடியோவில் அந்த காரை பற்றி தான் அதிகமான பேச்சுக்கள் நடந்துச்சுங்க. நான் தான் நினச்சேன், நம்ம என்ன சொன்னோம் அதை விட்டுட்டு காரில் வந்து எல்லாரும் சொல்கிறாங்களே அப்படின்னும் போது அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, நல்லதை சொந்தம் கொண்டாடணும் அப்படின்னு நம்ம சொன்னது வந்து இது ஒன்று தான். அப்போ எல்லாரும் சொன்னது, அண்ணா கார் வாங்கியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, அன்பே சாய்க்கு சொந்தமான காரு, அன்பே சாய்க்கு உரிமையான காரு, நாங்கெல்லாம் ஊருக்கு வந்தா, உங்கள் ஊருக்கு வந்தா நீங்கள் காரில் எங்களை சுற்றி காட்டணும் அப்படின்னும் போது அது வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் பண்ணாங்க, தென் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் நிறைய பேர் பண்ணாங்க. அது வந்து அவ்வளோ அப்போ தான் எனக்கு அந்த சந்தோஷம் கிடைச்சதுங்க. ஸோ புரியுதா உங்களுக்கு? சந்தோஷன்றது பொருளில் இல்லை, நம்ம வெற்றியை அடுத்தவங்க தன்னுடைய வெற்றியாக கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரியல் ஹாப்பின்றது இதுதான். ஸோ நல்லதை கொண்டாடணும்னா அந்த கார் வாங்குறதுக்கு பின்னாடி ஒரு சாய்ராம் சொன்னாங்க, என்னோட அண்ணாவுக்கு கூட கார் வாங்கினாங்க, ஆனால் எங்கள் அப்பா கிட்ட வந்து பல லட்சம் கேட்டு நச்சு பண்ணி வாங்கினாங்க. அதே போல் என்னோட கணவர் கார் வாங்கினாரு, என்னோட கணவர் வந்து என்னுடைய அப்பா கிட்ட தான் அதை வாங்கினாரு, மாமனார் கிட்ட தான் கேட்டார். ஆனால் நீங்கள் கார் வாங்கியிருக்கிறத நினச்சா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அதுதான் நல்ல உள்ளத்துக்கு கிடைச்ச பரிசுன்னு சொல்கிறேன். நம்ம இங்கே எல்லாரும் ஒன்றா உட்காந்து சூழ்ந்திருக்கோன்னா அதுக்கு காரணம் நல்லவர்கள். சார் நல்லவரை விட்டுருங்க, இந்த நல்லவன் கெட்டவனே எனக்கு பிரிக்க தெரியாது. கடவுளோட குழந்தைகள் நான் சொல்லுவேன். இந்த நல்லவன் கெட்டவன் அது எனக்கு என்றைக்குமே என் வாயில வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சூழ்நிலை காரணமாக ஒருத்தன் நல்லவனாக இருக்கிறான், ஒருத்தன் கெட்டவனாக இருக்கிறான். நீ நல்லவனாக இருக்கிற, உனக்கு தப்பு பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் இருந்துச்சுன்னா அப்பையும் நீ நல்லவனாக இருக்கிறியா, இதுதான் முக்கியம். அப்போ உன் புத்தியும் உன் மனசு மாறுச்சுன்னா நீ எப்படி நல்லவனாக இருக்க முடியும்? ஸோ சந்தர்ப்பம் இருந்தாலும் அது எனக்கு வேண்டாம், நான் இந்த இடத்துல தான் இருப்பேன்னு சொல்கிறது தான் நல்லவனுக்கு அடையாளம். ஸோ சந்தர்ப்பம் கிடைச்சா தப்பு பண்ணுறவன் நல்லவன் லிஸ்ட்டில் வரவே மாட்டான். அவனுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, அதனால அவன் நல்லவன்ற வேஷத்தை போட்டுட்டு இருக்கான். ரைட்? இதுதான் வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் நிறைய விஷயத்த புரிஞ்சுக்கணும். அப்போது இவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி எங்கே நீங்கள் போறீங்களோ அவர் தான் மோசமானவராக இருப்பார். இவர் மோசமானவன்னு யாரை சொல்லி ஒதுக்கி வச்சிருக்கீங்களோ அவர் உங்களுக்கு சில நேரத்தில் உதவிகள் செய்யும்போது நல்லவராக காட்சி அளிப்பார். இப்போ யார் நல்லவன் யார் கெட்டவன் உங்களுக்கு தேவையில்லாத கன்ஃபியூஷன் வந்துடும். அதனால் யாரையுமே பிரித்து பார்க்க வேண்டாம், யாரையும் மோசம்னு சொல்ல வேண்டாம், யாரையும் நல்லவன்னு தீர்மானிக்கவும் வேண்டாம். ஆனால் நல்ல விஷயங்களை கொண்டாடணும்னா ஒரு மோசமானவன் ஒரு யாருக்காவது உதவி செஞ்சால் கூட அதை நம்ம கொண்டாடணும். ஒரு நல்லவன் ஒரு மோசமான விஷயத்தை செஞ்சா அவன் நமக்கு பிடிச்சவன்றதுக்காக அவனை தலையில வச்சு கொண்டாடக்கூடாது. இவ்வளோதாங்க கணக்கு.
அப்போ நல்லதை கொண்டாடணும்னா எனக்கு கிடைச்ச சந்தோஷம் அவர் மூலமாக எனக்கு கிடைச்சிருக்குது, அவர் அந்த உண்மையான மனுஷன் அவர் இருந்தார், இருக்கிறாரு, அதனால எனக்கு சந்தோஷம் அப்படின்னா அப்படிப்பட்ட கொண்டாட்டத்தை நீங்கள் கொண்டாடணும், கைத்தட்டணும். மனசுக்குள்ள இது நம்மளோட வெற்றியா நினைச்சு கடவுளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய குணம் இருக்கே, அதுதான் அதை தான் கொண்டாடுறதுன்னு சொல்றது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பாருங்க, யாராவது ஒரு பேப்பர் படிக்கிறீங்க, ஒரு சோசியல் மீடியாவில் ஏதாவது வந்து நியூஸ் பார்க்குறீங்க, அப்போது ஏதாவது யாராவது ஒரு மிராக்கல் பண்ணியிருந்தாங்க, சாரி ஒரு அதிசயம் பண்ணியிருந்தாங்க, ஒரு பெரிய ஒரு சக்சஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதை நாம் கொண்டாடணும். அப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம செய்யணுன்றது தான் கடவுளோட விருப்பம். அப்போ தான் நம்மளுடைய மைண்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டின்ற ஒரு எதிர்மறை எண்ணங்களும் நம்மளை விட்டுட்டு ஓடி போயிடும். அதனால் இது எல்லாத்தையும் மனசில் வைங்க. நல்லதை கொண்டாடணும். நல்லவர்களாக இருப்பதை தாண்டி கடவுளுடைய குழந்தைகளாக இருக்கணும். நம்ம தப்பு செஞ்சால் கடவுளோட மனசு வலிக்கும். புரியுதா உங்களுக்கு? என்னவா இருக்கட்டும், நீங்கள் என்ன தப்பு செஞ்சாலும் உங்களுக்கு தண்டனை வருது வரல அதை விட்டுருங்க. ஏன்னா யாருமே இங்கே தண்டனைக்கு பயப்பட்டவங்களாம் யாருமே இல்லை. நம்மளாம் ஸ்கூலில் அடி வாங்கி பழக்கப்பட்ட ஜென்மங்கள். ஸோ எல்லாரும் அப்படியான்னு எனக்கு தெரியாது, என்னை வச்சு நான் சொல்கிறேன். என்ன தப்பு பண்ணால் 4 அடி அவ்வளோதானே. அதான் தப்பு பண்ணாமல் இருக்க முடியாது. அடி வாங்காமல் இருக்கணும், ஓகே பரவாயில்ல அடியும் வாங்கிக்கிறேன், ஆனால் எனக்கு இந்த தப்பு எனக்கு பிடிக்குது அப்படின்னு. ஸோ ஐயோ நம்ம இதெல்லாம் பண்ணால் பெற்றவங்க மனசு ஃபீல் பண்ணுமே, அவங்க கஷ்டப்படுவாங்களே, நம்ம பண்ணக்கூடிய பாவத்துக்கு கிடைக்கிற சந்தோஷம் அவங்களுக்கு அது துக்கமாக போய் சேரணுமா, அவங்களுக்கு கவலையாக போய் சேரணுமா, அந்த தாட்டு வந்துடுச்சுன்னா நம்ம எந்த சந்தர்ப்பம் கிடைச்சாலும் தப்பு செய்ய மாட்டோம். அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். சாயப்பா வந்து நம்ம அவரோட குழந்தையா இருக்கிறோம் அப்படின்றத நினைக்கும் போது நாம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது செய்யணும், தப்பு செய்யணும்னா அவர் மனசு ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அதனால நான் தப்பு செய்ய மாட்டேன் அப்படின்னு என்னைக்கு நம்ம தீர்மானமாக முடிவெடுக்கிறோமோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை நீங்கள் காணலாம். ஸோ இதெல்லாம் முடிவு பண்ணிக்கோங்க. சொல்லக்கூடிய ஆடியோவில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் சொன்னன்றதுக்காக நீங்கள் தலையாட்ட வேண்டாம். நான் சொன்னதில் எது எதெல்லாம் உங்களுக்கு சிந்திக்கணும்னு தோணுதோ, எது எதெல்லாம் செய்யணும்னு தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க, சிந்தியுங்க. வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.